ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அநேக சாட்சி எழுதி அனுப்புறீங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களில் நீங்கள் மனசு உடைஞ்சு போயிருக்கலாம். இந்த நாளில் மனம் துவண்டு போயிருக்கலாம். உள்ள உடைந்து போயிருக்கலாம். ஆறுதல் படுத்தக்கூட யாரும் இல்லாத சூழ்நிலை நீங்கள் காணப்படலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்தா சொல்கிறாரு, கைவிடப்பட்டு மனம் நொந்து போயிருக்கிற உன்னை தேவன் அழைத்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறாராம். எந்த காரியத்தெல்லாம் மனவேதனையோடு கூட உள்ளம் உடைந்து நீங்கள் காணப்படுறீங்களோ அந்த காரியத்திலே தேவன் உங்களை அழைத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். பயப்படாதீங்க. உடஞ்சி போயிட்டீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தாங்க அழைச்சி ஆசீர்வதிக்க போகிறாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். கைவிடப்பட்டு மனம் நொந்த நொந்தவளான ஸ்திரியைப் போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று தேவன் சொல்லுகிறார். இந்த நாட்களில் கைவிடப்பட்டு மனம் நொந்த ஸ்திரியைப் போலவும், இந்த நாட்கள் நீங்கள் அநேக காரியத்தில் கைவிடப்பட்டு மன நொந்து போயிருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை அழைத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஏன்னா அது கீழே இருக்க வசனத்தை பார்க்கும்போது நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். இதை பார்க்கும்போது இது சாராளுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தமான செய்தி. ஏன்னா அவளுடைய வாழ்க்கையில கற்பத்தின் கனி இல்லாத சூழ்நிலை காணப்படும் போது அவள் மன உடைந்து போயிருந்திருக்கலாம். இந்த நாளிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எந்த காரியத்தில் நீ மனம் உடைந்து போயிருக்கிறாயோ, எந்த காரியத்துல மனம் சோர்ந்து போயிருக்கிறாயோ, அந்த காரியத்திலே தேவன் இறங்கி அற்புதத்தை செயல்படுத்த போகிறார். உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளில் உன் எல்லைகளை விரிவாக்கும்படியாக உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் அவர் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலும் நீ வலதுபுறம் இடதுபுறம் இடங்கொண்டு பெருகும்படியான காரியத்தை செயல்படுத்தும்படியாக தேவன் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன் எல்லைகள் விரிவாக்கப்பட போகிறது. நீ மன உடைந்து போயிருக்கிற காரியத்திலே தேவன் உன் எல்லைகளை விரிவாக்கப் போகிறார். உன் இடத்தை விசாலமாக்கப் போகிறார். ஏன் நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாய்? ஏன் மனம் உடைந்து போயிருக்கிறாய்? ஏன் மனம் சோர்ந்து போயிருக்கிறாய்? நீ மனம் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. நீ கர்த்தருடைய பார்வையில நீ வெளியேற பெற்றவர்களாய் இருக்கிறபடியினாலே இன்றைக்கு மனவேதனையோடு மன நொந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து தான் அவர் சொல்றாரு, நான் உங்களை அழைத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன்.
அவர் அழைக்கிற தேவனாய் இருக்கிறார். பெயர் சொல்லி அழைக்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே அவர் உங்களை அழைத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்கள் வழியாக நீங்கள் கடந்து வந்திருக்கலாம், நிந்தனைகள் வழியாக கடந்து வந்திருக்கலாம். ஒவ்வொரு பாதையிலும் தேவன் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் அல்லவா? இந்த காரியத்திலும் நிச்சயமாய் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொடுத்து எந்த காரியத்துல மனமுடைந்து போயிருக்கீங்களோ அந்த காரியத்தின் மேல தேவனுடைய கரம் அசைவாடி அவர் நித்திய கிருபையுடன் உங்களுக்கு இறங்கி உங்களுடைய எல்லைகளை எல்லாம் அவர் விரிவாக்கும்படியாக ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, தேவனுடைய பலத்த கரம் உங்களோடு கூட இருக்கிறபடியினால, அவர் உங்களை அழைத்து இருக்கிறபடியினால, உங்களை முன் குறித்து இருக்கிறபடியினால பெரிய காரியங்களை பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் யாரெல்லாம் மனம் உடைந்து சோர்ந்து போய் இருக்கிறார்களோ அவர்களை நீங்க அழைத்து ஆசீர்வதிக்க போறீங்கப்பா. நீர் முன்பாகவே பேர் சொல்லி அழைத்திருக்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே உங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து அவர்களை கனப்படுத்த போறீங்க. அவருடைய வேதனை நீங்கி சுகமாயிருக்கும்படியான காரியத்தை நீங்க உன்னதத்திலிருந்து செயல்படுத்த போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, இந்த நாளிலும் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு ஆவியின் தந்தரவின் ஆலோசனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி உன்னுடைய பிள்ளைகளுடைய ஆலோசனைகளை நிறைவேற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.